வணக்கம் நண்பா. பாம்பன் புதிய பாலத்தில அந்த வெர்டிக்கல் லிஃப்ட் மேல போகும்போது எப்படி ப்ரோ அந்த எலக்ட்ரிக்கல் கேபிள் வந்து கட் ஆகாம போகுது அப்படின்னு ரொம்ப பேர் கேட்டீங்க. ஸோ அவங்களுக்கான வீடியோ தான். ரொம்ப அதாவது ஒரு மாசத்துக்கு அப்புறம் இன்னைக்கு வந்து அந்த புதிய பாம்பன் பாலத்தில வெர்டிக்கல் லிஃப்ட்ட வந்து மேல தூக்குனாங்க. எதுக்காகன்னா, அ சில தோணிகள், கப்பல் எல்லாமே வந்து கிராஸ் ஆகுறதுக்கு அந்த பெரிய பெரிய போட்டுகள் அழகான காட்சியா இருந்துச்சு. ஸோ எங்கெல்லாம் இருக்கீங்களோ அ நீங்க இங்க வரல அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட தேவையில்ல. நம்ம வந்து அத கிளாரிட்டியா குடுக்குறதுக்கு ரெடியா இருக்கோம். பார்த்தீங்களா? வெர்டிக்கல் லிஃப்ட் வந்து மேல போக ஆரம்பிச்சிருச்சு. எவ்வளோ சூம் பண்ணி குடுக்க முடியுமோ குடுக்குறோம். ஸோ மேல பாருங்களேன், அந்த வெர்டிக்கல் லிஃப்ட்ல அந்த எலக்ட்ரிக்கல் கேபிள், அந்த கம்பி, அந்த ஆ ராடுமே சேர்ந்து மேல போய்க்கிட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி சிஸ்டத்த தான் இந்த புதிய பாம்பன் பாலத்தோட வெர்டிக்கல் லிஃப்ட்ல வந்து ஸ் அ அமைச்சிருக்காங்க. ஓகேங்களா? அது எப்போலாம் மேல போகுதோ, அது ஒரு லாக் டைப் தான். லாக் அண்ட் அன்லாக் தான். ஸோ அந்த இடத்துல மட்டும் அந்த கேபிள் வந்து அமைச்சிருக்காங்க. அது ஒரு பெரிய ராடு மாரி இருக்கும். நம்ம இங்கேருந்து பார்த்தாவே தெரியும். அந்த ஸ்டீல் கேபிள் மாரி இருக்கும் பாருங்களேன். ஸோ அது மட்டும் செப்பரேட்டா வந்து மேல வந்துகிட்டு இருக்கும். அது வந்து எப்படின்னா, நமக்கு அந்த வெர்டிக்கல் லிஃப்ட்ல மட்டும் அந்த மாதிரி ஒரு ப்ரொசீஜர்ல குடுத்துருப்பாங்க. அது மேல போம்போது அந்த லாக் வந்து அன்லாக் ஆகி மேல போகும். அது மாதிரி அந்த நேரங்கள்ல அதில வந்து எலக்ட்ரிக்கல் எதுவுமே வந்து பாஸ்லாம் ஆகாது. சரிங்களா? அது மாதிரியே மேல போயிட்டு கீழ வந்த பின்னாடி நார்மலா இருக்கிற எலக்ட்ரிக்கல் லைன்ல அந்த ராடு இப்ப நான் காட்டுறேன்னா, இந்த ராடு படவும் அதில வந்து எலக்ட்ரிக்கல் வந்து பாஸ் ஆக ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ இப்படி தான் இந்த புதிய பாம்பன் பாலத்தில எலக்ட்ரிக்கல் வந்து ப்ராசஸ் ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ ரொம்ப பேர் டவுட்டு. அ எப்படி அது மேல போம்போது அப்ப கட் ஆயிராதா? உடஞ்சிராதா? அப்படின்னு. ஸோ அது வந்து ஜஸ்ட் ஒரு லாக் அண்ட் அன்லாக் டைப் தான். ஸோ மேல போயிட்டு கீழ வந்து அந்த கம்பியில டச் ஆகுற மாரி தான் அவங்க குடுத்துருக்காங்க. டச் ஆனோனே எலக்ட்ரிக்கல் வந்து பாஸ் ஆக போகுது. தேவைப்படும்போது அது வந்து மேல தூக்கிட்டு போறாங்க. ஸோ இதுக்காக அந்த சென்டர் பிரிட்ஜில மட்டும் செப்பரேட்டான ஒரு ஸ்டீல் அந்த ராடு வந்து செப்பரேட்டாவே தெரியும். உங்களுக்கு நார்மலா அந்த எலக்ட்ரிக்கல் லைன் பாஸ் ஆகுற இடத்துக்கும், அந்த வெர்டிக்கல் லிஃப்ட்ல இருக்கிறதுக்கும். ஸோ அத நான் ஜூம் பண்ணி காட்டிட்டேன். ஸோ கவுண்டர் வெயிட் அப்படியே மெது மெதுவா கீழ வருது. அப்படியே லிஃப்ட்டுமே மேல போய்க்கிட்டு இருக்கு. ரொம்ப நாளாச்சு நம்ம இந்த காட்சிய பார்த்து. ஏன்னா இப்ப அடிக்கடி தூக்குறது இல்ல. ஏன்னா சில சாஃப்ட்வேர் இஷ்யூ அப்படின்னு சொல்லலாம் சொல்லியிருந்தாங்க. அதனாலேயே இப்போ பாலத்த வந்து அடிக்கடி தூக்காம எப்பமாவது தான் தூக்குறாங்க. அதனால அது ஒரு அரிய வகை காட்சியா தான் இருக்கு. இன்னைக்கு பழைய பாலம், புதிய பாலம் ரெண்டுமே ஓப்பன் பண்ணி ஆ போட்டுகள் ரொம்ப கடந்து போச்சு. அவ்வளோ அழகா இருந்துச்சு. அ எங்கெங்கேயோ நீங்க இருக்கலாம். இன்னைக்கு நம்ம வர முடியலையே அப்படின்னு சொல்லலாம். நீங்க ஏங்கலாம். பட் அதுக்கான ஒரியே தேவையில்ல. நம்ம நம்ம சேனல்ல அத இன்ஃபர்மேஷனா கிளாரிட்டியா குடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ தொடர்ந்து பாருங்க. நான் இன்னைக்கு எல்லாருக்கும் ஒரு டவுட் வந்து கிளியரா இருக்கும் நம்ம ஃபாலோவர்ஸ்க்கு. எப்படி அந்த புதிய பாம்பன் பாலத்தில அந்த ராடு வந்து மேல போகுது. ஏன்னா அ எவ்வளவு ஜூம் பண்ணி காட்ட முடியுமோ, அவ்வளோ ஜூம் பண்ணி நான் வந்து காட்டியிருக்கேன். அந்த கம்பி மேல போறது, கவுண்டர் வெயிட் அந்த ஆரஞ்சு கலர் இருக்குதுங்களா? ஸோ அது அப்படியே கீழ வர வர அப்படியே லிஃப்ட் வந்து மேல போய்க்கிட்டு இருக்கும். அந்த போம்போதே அந்த எலக்ட்ரிக்கல் கேபிளுமே மேல போகும். போயிட்டு கீழ வரும்போது நார்மலா இருக்கிற எலக்ட்ரிக்கல் லைன்ல டச் ஆயிரும். ஸோ லாக் ஆகுமே நார்மலா எலக்ட்ரிக்கல் வந்து ப ப்ராசஸ் ஆக ஆரம்பிச்சு. ஓகேங்களா? இந்த ஃபார்முலா தான் இந்த பாம்பன் பாலத்தில வந்து ஒர்க் ஆயிட்டு இருக்கு. இது ஓப்பன் பண்ணி மேல போகவும் அழகான போட்டு எல்லாமே வந்து அ சூப்பரா இன்னைக்கு கிராஸ் ஆகி போச்சு. அந்த எல்லா காட்சியவும் இந்த வீடியோ மூலியமா நம்ம காட்டுறோம். ஸோ எல்லாத்தையுமே ஒரே வீடியோலேயே நீங்கள் பார்த்துக்கிறங்க. பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்கிற அவுட்புட்டையுமே சொல்லுங்கள். ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ வந்து லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு குரூப்பில் ஷேர் பண்ணி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த மாவட்டம், மாநிலம், அது மட்டும் இல்லாமல் எதுவும் வேறு கண்ட்ரிலேருந்தும் நம்ம ஃபாலோவர்ஸ் வந்து நம்ம வீடியோஸை வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்கிறேன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்க்குற யாருக்காவது இந்த வீட்டில் தயாரிக்கிற கருவாடு, அதாவது வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டு தயாரிப்புக்கு உப்பு கம்மியாக வச்சு கரெக்டான அளவில் தயாரிக்கிற கருவாடு தேவைப்படுச்சுன்னா என்ன கருவாடுனாலும் நீங்கள் சொல்லி நம்மள்ட்ட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம செஞ்சு தரவும் ரெடியாக இருக்கும். செஞ்சு வச்ச கருவாடும் இருக்குது. அதுக்கு வந்து நம்மளோட கான்டாக்ட் நம்பரான eight six one zero four zero four double nine eight அப்படின்னு சொல்லிட்டு நம்பருக்கு வந்து WhatsApp பண்ணுங்கள். இந்த போட்டு எல்லாமே கிராஸ் ஆக போகுது. இது மட்டும் இல்லாமல் ஒரு ரெண்டு அழகான தோணியும் கிராஸ் ஆகும். அதையும் நான் வந்து காட்டுறேன். ஸோ உங்களுக்கு நம்பர் வந்து eight six one zero four zero four double nine eight and அதுக்கப்புறம் அதே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன். குரூப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு கூட நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணிக்கலாம். எண்பத்தாறு பத்து நாற்பது நாற்பத்தொம்போது தொண்ணூத்தெட்டு. ஸோ எங்கே இருந்தாலும் நம்ம டெலிவரி பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம். உங்களுக்கு நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணணும்னு ஆசை இருந்துச்சுன்னா தாராளமாக நமக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க. இப்போ ஆல்மோஸ்ட் ரெண்டு பாலத்தையுமே ஓப்பன் பண்ணியாச்சு. ஸோ அந்த படகுகள் எல்லாத்தையும் கிராஸ் ஆகிறத பார்த்துடலாமா? ரொம்பவே அட்டகாசமாக இருந்துச்சு. ஸோ தொடர்ந்து வீடியோ பாருங்கள் நண்பா.
ए, इकडे इकडे या. लवकर या.
हे वर गेला बघ आणि तो असा झाला.
नाही, वर गेलेला नाही बघितला. हा बघ. पुष्पा.
आणि नाही नाही, माझे माझे माझे.
देखो नैया जात है, खुला खुला है, देखो वाह का एक है नहीं, वो लिफ्ट से ऊपर हो जाता है, टंगा है पटरिया पर से। हाँ, वो देख हटिया जाता है, एक।